நடிகை ராதிகா சரத்குமார் அவங்களோட பேத்தி RADHYA, இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட 5th பர்த்டேவை ரீசெண்டாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த அழகான செலிப்ரேஷன் மொமெண்ட்ஸாக பார்த்துட்ருக்கோம். RADHYA பாப்பாவோட அம்மா யார் பார்த்தா ரேயன், இவங்க தான் வந்து ராதிகா சரத்குமார் அவங்களுடைய மகள். இவங்க கட்டிக்கிட்ட அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அபிமன்யு மித்யூன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் வீரர் தான். இதுக்கு முன்னாடி விளையாடிருக்காரு. அவர் ஒரு பவுலரும் கூட. இப்போ ரீசெண்டாக நடந்த மாஸ்டர் லீக்ல கூட பார்த்தீங்கன்னா சச்சின் சார் டீமில் தான் வந்து அவர் வந்து பவுலராக ப்ளே பண்ணி அவங்க வந்து சாம்பியன்ஷிப் கூட வாங்கியிருந்தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா சரத்குமார் அவர்கள் அப்பப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட மகள் வீட்டுக்கு போய் அவங்க பேர பசங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் பண்ணுறதுன்னு அந்த மாதிரி நிறைய வந்து வீடியோஸ் வந்து பார்த்துருக்கோம். ரொம்பவே க்ளோஸ்னே சொல்லலாம். அவங்க பேத்தி கூட எப்பயுமே கிராண்ட் பேரண்ட்ஸ் தான் வந்து பேர பசங்களுக்கு ரொம்பவே வந்து ரொம்ப க்ளோஸ்ன்னு சொல்லலாம். அது போல் தான் வந்து பார்த்தீங்கன்னா RADHYA பாப்பாவோட பர்த்டேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து போய் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து ரொம்பவே சூப்பராக சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ராதிகா மேம். அந்த பாப்பாவோட அழகான பர்த்டே செலிப்ரேஷன் மொமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். ஸோ எல்லா குட்டி பசங்களையும் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க ரேயான். ராதிகா சரத்குமார் மேம் மற்றும் சரத்குமார் சார் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்து அவங்க பேர பசங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த ரெண்டு குட்டீஸ் கூட அவங்க ரொம்ப அதிகமாக இருக்க வீடியோஸ்லாம் சூப்பராக இருக்கும். அவங்க பேத்தி கூட இருக்க அழகான சில மொமெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி அவங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த RADHYA பாப்பாவுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அழகான மொமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அண்ட் நிறைய ஃபாரின் ட்ரிப் எல்லாம் சேர்ந்து ஒன்றா போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட அந்த க்யூட்டான மொமெண்ட்ஸில் ராதிகா மேம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப லவ்லியாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெட்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் பாட்டியோட பேரை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.